வாங்க ஒரு வேட்டைக்கறி வைப்போம். சூட மீன் வேட்டைக்கறி. பட்டை மிளகாய் வறுத்து புளியில் போட்டு கரைச்சி எல்லாத்தையும் வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, மாங்காய், கருவேப்பிலை, சூட மீன் கழுவி அழகாக எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இப்போ என்ன செய்கிறோம், இதை போட்டு எல்லாம் பண்ணுவோம். இந்த வாரம் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி வச்சுருக்கேன். இது என்னது, எண்ணெய் சூடாயிருச்சு. கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்குவோம், பொரியட்டும். வாரேன். இது பொரியுதோ, வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டுக்குவோம். இந்த வரேன். என்ன செய்யணும், எல்லாம் போட்டிருக்கோம். கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் வதங்கட்டும் நல்லா. ஏன்னா வெறும்னு வைக்கலாம், வெறும்னு வச்சா அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால தான் இப்படி இதுக்கெல்லாம் வந்து வேட்டைக்கறிக்கு அது இதுக்கெலாம் வந்து என்ன செய்யணும் தெரியுமா, மாங்காய் போடணும், நல்லாயிருக்கும். உப்பு போட்டுக்கிறோம், கல் உப்பு. ஆ வதக்கட்டும், வதங்கிட்டு வதக்கட்டும், நல்லா வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். வரேன். ஃப்ரெஷ்ஷான சூட மீன் நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். வெட்டக்கறி.
நல்லா வதங்கணும் வெங்காயம், அப்பதான் நல்லாயிருக்கும். ஆ ஓரளவு வதங்கிருச்சு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ என்ன செய்யணும், மாங்காய் வச்சுருந்தோம்ல, அது ஆறு அட்டகாசமாக இருக்கும். கையில் ஒரு தட்டு தட்டி விடு. இருக்கட்டும். இப்போ பட்டை மிளகாயெல்லாம் போட்டு கரைச்சி வச்சிருந்தோம்னா புளி அதை தூக்கி ஊற்றுறோம். ம் போதுமா. இப்போ பாரு குழம்ப. வச்சா இந்த வாரேன் நல்லா வச்சாச்சு. மீனை போட்டுருவோமா? வெட்டக்கறி இப்படி வச்சா தான் அது நல்லா உரப்புங்க, ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். உரைக்கணும், அது சோத்தோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஆ கொதிக்கட்டு பாப்பா, மூடி வச்சுட்டு வாரேன். குழம்பு கொதிச்சிருச்சு. கொதிக்கட்டு நல்லா பார்ப்போம். நல்லா கொதிச்சிருச்சு.
நல்லா கொதிக்கட்டும். இறக்கிட்டு பார்ப்போம். இறக்கிட்டு பார்ப்போம்.